வணக்கம். நிறைய ஆண்கள் செய்கின்ற தவறுகளில் இந்த தவறும் பெரிய ஒரு தவறு. தன்னுடைய மனைவியை நம்பி ஜிம்முக்கு அனுப்பி அந்த வாழ்க்கை சீரழிந்து போவது அல்லது விவாகரத்து பெறுவது, இப்படியான சம்பவங்கள் தாயகத்திலும் சரி, புலம்பெயர் தேசத்திலும் சரி, தமிழகத்திலும் சரி அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது. இது சம்பந்தமாக வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தி, உண்மை சம்பவம் ஒன்று, ஒரு விழிப்புணர்வுக்காக இதில் பகிர்ந்து கொள்கிறேன். இல்லை யாருடைய மனசையும் நோகடிப்பது நோக்கமல்ல. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஒரு குடும்பம் எப்படி சின்ன பின்னமாகி இருக்கிறது அப்படின்றத வந்து தெளிவாக பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது உங்களுடைய மனைவியை, உங்களுடைய வாழ்க்கை துணையை, உங்களுடைய காதலியை ஜிம்முக்கு நீங்கள் அனுப்பி இருக்கிறீங்கன்னு சொன்னால் அவதானமாக இருங்க அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு கணவர் ஒருவர் தன்னுடைய மனைவியை ஜிம்முக்காக அனுப்பியிருக்கிறார். இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பிட்ட உறவுகள் இருவருமே வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து சூரியன் மலர்கள் போல இருவருடைய வாழ்க்கையும் அந்நியோன்யமான ஒரு வாழ்க்கையாக இருந்திருக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை அந்நியோன்யமாக இருந்தது மட்டுமில்லாமல் சந்தோஷமாக இருவருமே பயணிக்கிறார்கள். குறிப்பிட்ட சகோதரனுடைய பேர் வந்து சந்தோஷ் அப்படின்னு சொல்லி, அவர் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த மகன் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டுல பிரியா என்கின்ற பெண்ணை வந்து இவர் திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இருவருமே சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த இருவருடைய இல்லற வாழ்க்கையினுடைய சந்தோஷமாக குழந்தை இருவருக்குமே இல்லை. அந்த ஒரு வலி வேதனை இருந்திருக்கிறது. குழந்தை இல்லாததன் காரணமாக இருவருமே மனசுல இந்த எவ்வளவுதான் இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தாலும் அந்த மனதுல ஒரு கவலை தொடர்ச்சியாகவே இருந்திருக்கிறது. இருவருக்குமே வந்து குழந்தை இல்லை அப்படின்ற பொழுது இந்த நேரத்துல குறிப்பிட்ட சந்தோஷம் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, தன்னுடைய மனைவி பிரியாவை எப்படியாவது வைத்தியரிடம் காட்டி அல்லது தன்னுடைய பிரச்சனையா அல்லது மனைவியினுடைய பிரச்சனையா, இதுல யார் பக்கம் தவறு இருக்கிறது, யாருடைய உடல்நிலையில பிழை இருக்கிறது அப்படின்றதுக்காக ஒரு மருத்துவரை அணுகி இருக்கிறாரு. மருத்துவரை அணுகின்ற பொழுது பிரியாவினுடைய கர்ப்ப பையில வந்து நீர்க்கட்டிகள் இருப்பதாக மருத்துவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறாங்க, என்ன காரணம்னு சொல்லி பார்த்துக்கிறாங்க. உடனடியாக வந்து அவருக்கு வந்து எந்த விதமான சிகிச்சையும் அளிக்க தேவையில்லை, இது வந்து நீர்க்கட்டிகள் தான். இவர் வந்து உடனடியாக என்ன செய்யணும்னு சொன்னால் ஜிம், அதாவது உடற்பயிற்சிக்கு போனாருன்னு சொன்னால் அது வந்து கரைஞ்சு போயிடும், அதனால பிரச்சனை கிடையாது, நீங்கள் உங்களோட மனைவி பிரியாவை கொண்டு ஒரு உடற்பயிற்சி சென்டரில் வந்து சேர்த்து விடுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட சந்தோஷ் என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், தன்னுடைய மனைவி பிரியாவை வந்து இருவருக்கும் இடையில இருந்த அந்த காதலின் உச்சத்தின் காரணமாக ஒரு ஜிம்மில் கொண்டே சேர்த்திருக்காரு. அங்கே வந்து அந்த ஜிம் மாஸ்டர் முதல்ல வந்து பயிற்சி வழிகாட்டல் என்ற பேரில் வந்து நெருக்கமாக இருக்கிறாங்க. பிறகு உரையாடல்கள், புன்னகைகள், அது மட்டும் இல்லாமல் பிரியாவினுடைய இதயத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக பூந்து பிரியாவினுடைய கணவர் சந்தோஷ் மீது இருந்த காதலை குறைச்சி இந்த ஜிம் மாஸ்டரும் இவருமே வந்து இருவருமே காதலர்களாகி கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய காதலை வளர்த்திருக்கிறாங்க. அது மட்டுமில்லாமல் இருவருமே வந்து பல முறை உல்லாசத்தில் மூழ்கியதாகவும் அது ஒரு தவறான கனவு போல அது விரிந்திருந்தது அப்படின்னு சொல்லியும் ஒரு நாள் ஜிம் நண்பர்கள் மூலம் இந்த விஷயம் சந்தோஷ் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. உண்மை தெரிந்த பொழுது சந்தோஷ் வந்து சொல்லியிருக்கிறார் பிரியாவை, இங்க வா பிரியா, இவ்வாறான தவறுகள் செய்ய வேண்டாம், உடனடியாக இதில் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லியும் இதை நிப்பாட்டுறதை வந்து மட்டுமில்லாமல் நீ ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு. ஆனால் பிரியாவினுடைய இதயம் வந்து ஜிம் மாஸ்டரிடம் காதல் வசப்பட்டிருந்ததுனால உடனடியாக அவரால் எதுவுமே செய்ய முடியவில்லை. திடீரென ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருக்காரு ஜிம் மாஸ்டர். வந்த ஜிம் மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு சொன்னா, உன்னுடைய வரதட்சணை, நகைகள், பணம் எல்லாம் எடுத்துக்கொண்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி கூற பிரியாவும் வந்து கண்ணீரோடு அனைத்து நகைகளையும் எடுத்துக்கொண்டு மாஸ்டரோடு ஓட்டம் பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு பாதுகாப்பாக குறிப்பிட்ட அந்த மாஸ்டரினுடைய நண்பர்கள் இவருக்கு பாதுகாப்பு வழங்கி வந்திருக்கிறாங்க. யாருக்குன்னா ஜிம் மாஸ்டருக்கு. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த விஷயம் சந்தோஷம் தெரியாது. வழமை போல அவர் வேலைக்கு போயிட்டு வீட்டை வருகின்ற பொழுது தன்னுடைய மனைவியை காணவில்லை. இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அவனுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னு தெரியவில்லை. இந்த உலகத்துல வந்து தன்னுடைய மனைவி தான் தனக்கு எல்லாமே அப்படி என்று சொல்லி வாழ்ந்த சந்தோஷ் இப்பொழுது வந்து என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாம தன்னுடைய வாழ்நாளை கழித்தது மட்டுமில்லாமல் மிக வேதனையோடும் மன விரக்தியோடும் காணப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தன்னுடைய மனைவி பிரியாவிடம் கால் பண்ணி கேட்டுக்கிறார், பிரியா நீ என்ன தவறு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு வீட்டுக்கு வா, நான் உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அழகுறையாக கெஞ்சி இருக்கிறாரு சந்தோஷ். ஆனால் அந்த பிரியா அதனை வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. இவருடைய இந்த அழைப்பை வந்து மறுத்திருக்கிறாங்க பிரியா. சில நாட்கள் கழிந்து போகின்ற பொழுது ஜிம் மாஸ்டர் சந்தோஷை தொலைபேசி அழைப்பில் தொடர்புன்னு சொல்லியிருக்கிறாரு, உன்னுடைய மனைவி எனக்கு வேண்டாம், இது வந்து எச்சில் பட்ட பொருள், இதை வந்து நானும் வந்து அவளை எச்சில் படுத்தி விட்டேன், 7 லட்சம் ரூபா பணம் கொடு, நான் உடனடியாக அவளை திருப்பி தருகிறேன், உன் பொண்டாட்டியை நீ வந்து கூட்டிக் கொண்டு போகலாம், அதுக்கு எனக்கு 7 லட்சம் ரூபா பணம் கொடு அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது அந்த குறுந்தகவலை அல்லது அந்த வாட்ஸ்அப் மெசேஜை வந்து பிரியாவுக்கு வந்து சந்தோஷ் அனுப்புகிறார். சந்தோஷ் அனுப்புகின்ற பொழுது பிரியா வந்து அதிர்ந்து போயிருக்கிறாங்க. உடனடியாக வந்து ஜிம் மாஸ்டரை கேட்டிருக்காங்க, நீ வந்து என்னை பணத்துக்காகத்தான் காதலிச்சியா அன்று ஜிம் மாஸ்டருடன் சண்டை போட்டிருக்கிறாங்க. உண்மை விஷயம் தெரிய வந்திருக்கின்ற பொழுது ஜிம் மாஸ்டர் என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா, தனக்கு இருக்கின்ற கடன்களை அடைப்பதற்கு பிரியாவை யூஸ் பண்ணிருக்கார். அவள் எடுத்துட்டு வந்த நகைகள், அது மட்டும் இல்லாமல் அவள் கொண்டு வந்த காசுகள் எல்லாவற்றையுமே வந்து தனக்கு அவசரமாக தேவைப்படுகிறது தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த அவற்றையும் அடமானம் வச்சு அந்த பணத்தை பெற்று தன்னுடைய கடனை அடைச்சிருக்கிறாரு ஜிம் மாஸ்டர். ஆனாலும் அவருடைய இறுதி இலக்கு வந்து 7 லட்சம் ரூபாய் கடன் அடைச்சி விட்டால் அவர் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்பதற்காகத்தான் பிரியாவை வந்து யூஸ் பண்ணிக்கிறார். இந்த நேரத்தில் பிரியா வந்து என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா, இது சம்பந்தமாக தன்னுடைய தவறை உணர்ந்து தன்னுடைய கணவரிடம் திரும்பி வந்திருக்கிறாங்க. ஆனா சந்தோஷனுடைய இதயம் வெறுப்பில் இருந்திருக்கிறது. தன்னுடைய மனைவி தனக்கு இவ்வளவு துரோகம் செஞ்சு விட்டால், தன்னுடைய காதலை நம்பவில்லை, தன்னுடைய காதலை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து விரக்தியில் இருந்ததன் விளைவாக கூட்டிய அந்த மனைவியை வந்து தான் வீட்டை வச்சிருக்காமல், உனக்கு இனி வேற வழி இல்லை, ஜிம் மாஸ்டர் கைவிட்டுட்டான், நீ என்னையும் விட்டு போக இல்லாத தான் இப்போ என்ன வந்து இழிச்சவாயனாக நினைச்சு என்னிடம் வந்திருக்கிற, அதனால நீ எனக்கு வேண்டாம், நீ தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் பிரியாவுக்கு வேற வழி இல்லை. தன்னுடைய சொந்த பெற்றோரிடம் சென்று இருக்கிறாங்க. அங்கேயும் இடமில்லை. உன்னோட தங்கச்சிக்கு நாங்கள் இங்கே கல்யாணம் பண்ணல, என்ன நீ கல்யாணம் பண்ணுன்ற வேலை இருக்கிறது, நீ இங்கே வந்தி என்று சொன்னா உன்னால எங்களுடைய குடும்பமானம் போயிடும், எங்களுடைய குடும்ப கௌரவம் போயிடும். உன்னுடைய கணவர் சந்தோஷ் வந்து உன்னை சந்தோஷமாகத்தானே வச்சிருந்தார், நீ எதற்காக வீட்டை விட்டு போயிருக்கிற? இப்போ உன்னுடைய கதை இந்த ஊரெல்லாமே தெரியும். இந்த ஊரெல்லாம் தெரிகிறது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து முற்று முழுதாக இப்பொழுது உலகத்தில் எல்லாருமே வந்து உன்னை பற்றி தான் பேசுகிறார்கள். தயவு செஞ்சு வீட்டை விட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து சொல்லி குறிப்பிட்ட அந்த பிரியா அவங்கள வந்து வீட்டை விட்டு கலைச்சி விட்டுருக்குறாங்க. கலைச்சி விட்ட பொழுது பிரியாவுக்கு வந்து இப்போ வந்து என்ன செய்கிறது அப்படின்றது வந்து தெரியாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிஜி ரூமில் வந்து தங்கி தன்னுடைய கண்ணீருடனான நாட்களை கழிச்சு கொண்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி பிரதேச வாசிகள் சொல்லியிருக்கிற விஷயம், பிரியாவுக்கு இந்த தண்டனை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த சந்தோஷ் என்கின்ற கணவர் எவ்வளவு சந்தோஷமாக எந்தவித தவறும் செய்யாமல் தன்னுடைய மனைவியை உண்மையாக நேசித்த அந்த கணவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு மனைவியா அப்படி என்று சொல்லி இந்த குறிப்பிட்ட பெண்மணி மீது அவமான பேச்சுக்கள் பேசுவது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பிரியா அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த தண்டனை சிறந்த தண்டனை அப்படி என்று சொல்லி ஊர்வாசிகள் பேசுவதாகவும் செய்திகளில் அல்லது ஊடகங்களில் இந்த விஷயம் பரவலாக பகிரப்பட்டிருக்கிறது. இது எங்கே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், செட்டிக்குளம் பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவமாக இது பார்க்கப்படுகிறது. செட்டிக்குளம் பகுதியில் இடம்பெறுவதுன்னு சொன்னால் இலங்கையினுடைய செட்டிக்குளம் இல்லை, இது வந்து மதுரையில் இருக்கின்ற செட்டிக்குளம் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்ற சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நீங்கள் இங்கே ஏமாற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஜிம்முக்கு போய் நிறைய பேர் ஏமாறுகிறார்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். நிறைய ஜிம் மாஸ்டர்மார் தங்களுடைய பணப்பெட்டியை, தங்களுடைய கடனை, தங்களுடைய பிஸ்னஸை வளர்ப்பதற்காக இவ்வாறான சம்பவங்களில் இடம்பெறுகிறார்கள் அப்படின்றதான் இங்கே மிக வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இங்கே புலம்பெயர் தேசங்களை நிறைய பேர், நிறைய எங்களுடைய சகோதரர்கள் மனைவி மீது இருக்கின்ற நம்பிக்கை, விசுவாசம் காரணமாக ஜிம்முக்கு அனுப்புகிறார்கள். அதே மாதிரி தாயகம் இந்தியாவிலேயும் இவ்வாறான சம்பவங்கள் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்றன. உங்களுடைய மனைவி ஜிம்முக்கு போகிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதுவும் இல்லை. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாமல் இருப்பதை வந்து நீங்கள் வந்து மிக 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 அவதானமாக இருங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ பகிர்ந்து கொள்கிறேன்.
Rendez-vous au lieu de prise en charge, allée d'Aquitaine.
இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோட சந்திக்கலாம். நன்றி.